வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். NDTV Tamil Nadu summit நடந்துச்சுல 2-3 டேஸா, அதை பற்றிய டிபேட் தான் நடந்துட்டு இருக்கு. பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, என்டிடிவி சம்மிட்டில் முதல்வர் stalin அவர்கள் வந்து பேசினார். நார்மலாக இந்த சம்மிட்டுடைய நோக்கம் என்ன? பொலிட்டீஷியன்ஸு அவங்களுடைய கொள்கைகளை சொல்லுவாங்க, என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. இதுதான் என்னுடைய ப்ரொசீஜர். ஆனால் முதல்வர் stalin அவர்கள் எடுத்துட்டு வந்த அந்த உரையை மட்டும் வாசிச்சுட்டு போயிட்டாரு. முதல்வர் stalin அவர்கள்ட்ட நெறியாளர்கள் ஏன் எந்த கேள்வியும் முன்வைக்கல, கிராஸ் கொஸ்டின் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. உதயநிதி stalin அவர்களும் எடுத்துட்டு வந்த உரையை வாசிச்சுட்டு போயிட்டாரு பார்த்து. உதயநிதி stalin அவர்கள்ட்டையும் கிராஸ் கொஸ்டின் கேட்கப்படலை. தமிழக மீடியாக்கள் தான் இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. stalin அவர்கள் என்ன பேசுறாரோ பிரஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசிட்டு அவர் கிளம்பி போவார். பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை கூட முன்வைக்க மாட்டாங்க. தமிழக மீடியாக்கள் இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேஷனல் மீடியாவும் எதுக்காக அதில் போய் விழுந்தீங்க, நீங்களும் அதே மாதிரி நடந்துக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த சம்மிட்ல முதல்வர் stalin அவர்களுக்கு ஒரு கேள்வியை கூட முன்வைக்கலையே, உதயநிதி stalin அவர்களும் எடுத்துட்டு வந்ததை பார்த்து வாசிச்சுட்டு போயிட்டாரு, அவருக்கு எதிராகவும் எந்த கேள்வியும் வைக்கலையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் மீடியா என்டிடிவியை பார்த்து பாஜகவினர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டு. ரெண்டாவது டிபேட் என்ன அப்படின்னா, vijay இருக்காரு பார்த்தீங்களா, vijay NDTV Tamil Nadu summit நடக்கக்கூடிய அந்த ஆடிட்டோரியத்தில் வந்து பேசலை. vijay இருக்கக்கூடிய இடத்துக்கு என்டிடிவி ஆங்கர்ஸ் இருக்காங்களே, அவங்க வர வைக்கப்பட்டிருக்காங்க. அங்கே யார் யார்? சிவ் அரூர், வசுதா வேணுகோபால், ராகுல் கன்வால், இவங்கெல்லாம் vijay இருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. விஜயை சரி நேர்காணல் எடுத்திருக்காங்க. vijay இங்கே வர முடியலை, கேட்டால் கூட்டம் கூடிரும், பாதுகாப்பு கொடுக்கறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு vijay ஏதாவது காரணம் சொல்லுவார். சரி, vijay இருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு தானே நீங்கள் போயிருக்கீங்க, சரி vijay கிட்ட நீங்கள் கேள்விகளை முன் வச்சு விஜயுடைய பிளான் என்ன, இப்போ தமிழகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம்னா அவர் என்னென்ன பிளான்ஸ் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்டு அந்த இன்டர்வியூ வீடியோவை பொது வெளியில வைக்கலாம்ல, வெளியிடலாம்ல, பண்ணல. கேமரா ஆஃப் பண்ணிட்டு vijay கிட்ட நேர்காணல் எடுக்கப்பட்டிருக்கு. vijay சொன்னது எல்லாத்தையும் இவங்க பொது வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. 45 நிமிடங்கள் vijay கூட என்டிடிவி நெறியாளர்கள்லாம் போய் பேச்சுவார்த்தை நடத்தி கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க போல. அதுக்கு vijay சில பதில்கள் கொடுத்துருப்பார் போல. அதை வெளியில வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, vijay இப்படி சொன்னாரு இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. vijay, ஆதவ் அர்ஜுனா, அடுத்து புஸ்ஸி ஆனந்த், இவங்கெல்லாம் ஒரு மீட்டிங்கை நடத்தி அந்த மீட்டிங்க்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுப்பார்ல, அது மாதிரி என்டிடிவி நெறியாளர்களுடைய நிலம் ஆயிருச்சு. எவ்வளோ பெரிய நேஷனல் மீடியா நீங்க, உங்களுடைய ஸ்டாண்டர்டை எதுக்கு இந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்டிடிவிக்கு இப்போ சில பேர் விமர்சனங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ஜனத்துடைய ஆனந்த் பிரசாத் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்ப்ளீட் ஃபெயிலியர் என்டிடிவியுடைய இந்த சம்மிட்டு கான்க்ளேவு. ஏன்னா NDTV last 5 years திமுகவுடைய ஆட்சி வெற்றி அடைந்த மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்த்துருக்காங்க இந்த சம்மிட்டில். அதனால இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஃபெயிலியர் அப்படின்னு தமிழ் ஜனத்துடைய ஆனந்த் பிரசாத் பதிவு போட்டிருக்காரு. மேலும் vijay உடைய ஸ்பாட்டுக்கு போய் நீங்கள் கேமரா ஆஃப் பண்ணிட்டு அவர்கிட்ட பேசி அதை வெளியில் வந்து இது பேசினாரு அது பேசினாருன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் ஒரு நேஷனல் மீடியா செய்யக்கூடிய வேலையாது அப்படின்னு சொல்லிட்டு பலர் பதிவுகள் போடுறாங்க. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி தமிழ் ஜனத்துடைய ஆனந்த் பிரசாத் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. பாஜக தொண்டர்கள் நல்ல வேளை annamalai வந்து இந்த NDTV சம்மிட்ல கலந்துக்கல, ஏன்னா முன்னாடியே பிளானோட லாஸ்ட் 5 இயர்ஸ் திமுகவுடைய ஆட்சி சூப்பர் அப்படிங்கிற இந்த நரேட்டிவை திணிக்கிறதுக்காக தான் NDTV இந்த சம்மிட்டை நடத்திருக்காங்க. இந்த சம்மிட்டுக்குள்ள போய் annamalai விழுகலை, அவர் இதை புறக்கணிச்ச வரைக்கும் நல்லது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? NDTV Tamil Nadu சம்மிட்டை நீங்கள் பார்த்தீங்களா? இந்த கான்ட்ரவர்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் இந்தியா அமெரிக்கா இடையே கூடிய விரைவாக ஒரு நெகோசியேஷன் ஒப்பந்தம் வந்து சைனாக இருக்கு. வெனிசுலா ஆயில குறைந்த விலையில வாங்க இந்தியா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை நம்ம வாங்கிக்கிருக்கோம், குறைந்த விலையில வாங்கிக்கிருக்கோம். அதை சுத்திகரிப்பு செய்து மேலை நாடுகளுக்கு, அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிருக்கோம் ரஷ்யாவுடைய க்ரூட் ஆயில. அதை தான் பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் மிரட்டிக்கு இருந்தார். எங்களுக்கு தேவை, நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிலடி கொடுத்துட்டோம். இப்போ அமெரிக்கா வெனிசுலா ஆயில நாங்களும் குறைந்த விலையில தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்திருக்காங்க. நமக்கு எது பயனுள்ள டீலோ அதை முடிக்கிறது தான் சிறந்த டிப்ளமசி. ரஷ்யா கிட்ட இருந்து குறைந்த விலையில வாங்குறோம், வெனிசுலா ஆயிலையும் வாங்குவோம், இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம், அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆக மொத்தம் நம்ம நாட்டுக்கு தேவையான, நம்ம நாட்டுக்கு ப்ராஃபிட்டான விஷயத்தை தேடி தேடி சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுது. வாழ்த்துக்கள். இது ரெண்டு. Top 10 contributors to global real GDP growth 2026 அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த நாடுகள் அப்படின்னு ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதில் சீனா 26%. குளோபல் ரியல் GDP growth 2026 சீனாவுடைய பங்கு 26% தான். ரெண்டாவது இந்தியா, இந்தியாவுடைய பங்கு 17% தான். அமெரிக்கா தேர்ட் பொசிஷன் தள்ளப்பட்டிருக்காங்க, 9.9%. இந்த பதிவுக்கு எலான் மஸ்க் இருக்கார்ல, அவரு the balance of power is changing, அதிகார சமநிலை மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக பதிவு போட்டிருக்காரு. இதுதான் அமெரிக்காவுக்கு பிடிக்கல, ட்ரம்ப்புக்கு. இந்தியா எல்லா ஃபீல்டையும் முன்னேறி இருக்கு, அதிகார சமநிலை மாறுது. முன்னாடி அமெரிக்காக்காரன் மட்டும்தான் அதிகார வர்க்கமாக இருந்தான், எல்லா நாடுகளையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு அமெரிக்காக்காரனுடைய பேச்சை பல உலக நாடுகள் கேட்க மாட்டேது, எல்லாம் இந்தியாவை நோக்கி நகர்றாங்க. குளோபல் ரியல் GDP growth 2026 சீனா ஃபர்ஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்றாங்க, ரெண்டு இந்தியா கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அமெரிக்கா தேர்ட் பொசிஷன் தள்ளப்பட்டிருக்கு. மஸ்க் என்ன சொல்லியிருக்காரு? The balance of power is changing, அதிகார சமநிலை மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இது ட்ரம்ப்புக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.